வணக்கம், இது தமிழ்க்குரலின் சிறப்பு நேர்காணல். இன்றைக்கு நம்மோடு இணைந்திருக்கிறவர் மரியாதைக்குரிய மூத்த வழக்கறிஞர் மற்றும் சட்டத்திறனாய்வாளர் ஐயா திருமிகு முனைவர் ராமசெயோன் அவர்கள். சார் வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
நம்முடைய மாண்புமிகு குடியரசுத் தலைவர் அவர்கள் லெட்டர் ஆஃப் ரெஃபரன்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பதினான்கு கேள்விகளை உச்சநீதிமன்றத்திற்கு எழுதியிருக்கிறார்கள். அந்த கேள்விகளை பார்த்ததுமே நமக்கு தெரிஞ்சிருச்சு, தமிழ்நாடு வாங்கி இருக்கக்கூடிய ஆளுநருக்கான அந்த ஜட்ஜ்மெண்ட்ல இருந்து பல கிளாரிஃபிகேஷன்ஸை வேறு விதமாக கேட்கிறார்கள். நேரடியாக ஜுடிஷியல் ரிவ்யூக்கு போகாம இது வந்து வேற ஒரு விதமாக அந்த தீர்ப்பை டைல்யூட் பண்ண ஒரு முயற்சி அப்படின்னு பலரும் விமர்சிச்சிருக்கிறாங்க. எப்படி பார்க்குறீங்க சார்?
இந்த கடந்த எட்டு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து அன்று நீதியரசர்கள் பர்திவாலா மற்றும் மகாதேவன் அடங்கிய டிவிஷன் பெஞ்சு ஒரு சரித்திர முக்கியத்துவம் வாய்ந்த தீர்ப்பை வழங்குச்சு. அதாவது ஆளுநர்கள் தங்களுடைய அதிகாரத்தை துஷ்பிரயோகம் செய்தால் நீதிமன்றம் அதை வேடிக்கை பார்த்து கொண்டு இருக்காது. இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை காக்கக்கூடிய இயந்திரமாக நீதிமன்றம் செயல்படும். ச வரலாற்றிலே முதல் முறையாக நீதிமன்றம் வந்து ஒரு ஆளுநர் அனுமதிக்க வேண்டிய சட்டங்களை deemed to be given assent, அதாவது அது வந்து செல்லத்தக்கது என அறிவித்தது. அதன் பேரில் வந்து மத்திய அரசாங்கமோ ஆளுநரோ இந்த ஜுடிஷியல் ரிவ்யூ என்று சொல்லக்கூடிய சீராய்வு செய்திருக்க வேண்டுமென்றால் முப்பது நாட்களுக்குள், அதாவது எட்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துக்குள் சென்று செய்திருக்க வேண்டும். ஆனால் அந்த தீர்ப்பை படித்து பார்க்கும் பொழுது அதில் there is no scope for any judicial review, சீராய்விற்கு எந்த முகாந்திரமும் இல்லை. ஏன்னா சீராய்வுக்கு மொத மு முகாந்திரம் என்னென்னா error apparent on the face of record, ஏதாவது அதில் தவறுகள் தெள்ள தெளிவாக இருந்தால்தான் மட்டுமே சீராய்வு செய்ய முடியும். ஆனால் அந்த நானூற்றி பதினாலு பக்க தீர்ப்பிலே எந்தவித எரர் என்று சொல்லக்கூடிய எந்தவித தவறுகளும் இல்லாத காரணத்தினால் மத்திய அரசும் சரி ஆளுநர் தரப்பும் சரி நூற்றுக்கும் மேற்பட்ட சட்ட வல்லுநர்களிடத்திலே அந்த தீர்ப்பை கொடுத்து லீகல் ஒப்பீனியன் என்று சொல்லக்கூடிய ஒரு சட்ட கருத்துரையை பெற்றார்கள். அதை ஆராய்ந்த சட்ட வல்லுநர்கள் என்ன சொன்னார்கள் என்றால், இந்த நானூற்றி பதினாலு பக்கம் சரித்திரம் வாய்ந்த லேண்ட்மார்க் ஜட்ஜ்மெண்ட் எந்த ரிவ்யூவுக்கும் உட்படுத்தப்பட்டதல்ல. ரிவ்யூன்னு நீங்கள் போனீங்கன்னா மீண்டும் இதே தீர்ப்பு உறுதி செய்யப்படும், உங்கள் முகத்திலே கரி பூசப்படும். Error apparent on the face of record என்று எதுவும் இல்லை. அதனால் நீங்கள் குறுக்கு வழியாக ஜனாதிபதி மூலம், அந்த ஜனாதிபதிக்கு ஒரு அதிகாரம் இருக்கிறது. ஆர்டிகல் ஒன் ஃபார்ட்டி த்ரீல ஷரத்து நூற்றி நாற்பத்தி மூணு கான்ஸ்டியூஷனில் என்ன சொல்கிறாங்கன்னா, it authorises the president to seek opinion of any question of law or fact of public importance. இது வந்து கொஸ்டின் ஆஃப் லா.
சட்டத்தினுடைய கேள்வியில் கீழே வரும், அதன் கீழே நீங்கள் வந்து கேள்வியாக கேளுங்க. அந்த மாதிரி ஜனாதிபதி கேள்வியாக கேட்டால் அட்வைசரி ஜூரிசிக்ஷன் என்று ஒன்று சுப்ரீம் கோர்ட்டுக்கு உண்டு. ஜனாதிபதிக்கு ஆலோசனை சொல்லக்கூடிய அதிகாரம் வரம்பு. அந்த வரம்பின் கீழ் நீங்கள் ஒரு கேள்விகளை கேட்டு முடிந்தால் உச்ச நீதிமன்றத்தை குழப்ப பாருங்கள் என்று சட்ட வல்லுநர்கள் கருத்து கொடுத்ததால் ஆளுநர் தரப்பும் மத்திய ஒன்றிய அரசும் ஜனாதிபதி மூலம் தன்னுடைய அதிகாரத்தை பயன்படுத்தி ஒரு பதினாலு கேள்விகள், fourteen points for consideration, fourteen point reference to the Supreme Court under Article one forty three of the Constitution of India, சரத்து நூற்றி நாற்பத்தி மூணின் கீழ் பதினாலு விஷயங்களை சொல்லி விளக்கம் கேட்டிருக்கிறது.
கேள்விகளை மூன்றின் கீழ்
ஆனால் என்ன விஷயங்கள் விளக்கம்? ஆனால் இது எப்போ ஜனாதிபதி கேட்டிருக்க வேண்டும் என்றால், எப்போது ஆளுநர் ஜனாதிபதிக்கு அனுப்புனாரோ அப்போ கேட்டிருக்கணும்.
கேட்டிருக்கணும்.
இது ஜனாதிபதியினுடைய காலங்கடந்த செயல்.
சரி.
இது வந்து இது மூலம் என்ன தெரியுதுன்னா, ஒன்றிய அரசும் ஆளுநரும் ஜனாதிபதியையும் ஒரு அரசியல் வட்டத்துக்குள் உட்படுத்தப்பட்டு அவரையும் ஒரு அரசியல்வாதி ஆக்கியிருக்கிறார்கள். உண்மையிலே ஜனாதிபதிக்கு நல்ல எண்ணம் இருந்திருந்தால், இல்லை இதன் உண்மையிலே இதில் ஒரு விளக்கம் ஒரு ஆலோசனை பெற வேண்டும் என்று இருந்தால், இந்த தீர்ப்பு வருவதற்கு முன் தமிழ்நாடு அரசு அந்த State of Tamil Nadu versus Governor of தமிழ்நாடுங்கிற வழக்கு போடுவதற்கு முன்பே அவங்க வந்து ஆலோசனை கேட்டிருக்க வேண்டும். இது காலங்கடந்த செயல். இது வந்து உச்ச நீதிமன்றத்தை ஏதாவது குழப்பம் விளைவித்து ஏதாவது அவர்களுக்கு சாதகமான ஏதாவது ஒரு ஆலோசனையை பெறலாம் என்று கேட்டிருக்கிறார்கள். ஆனால் எந்த அவர்கள் கேட்ட கேள்வியும் பதினாலு கேள்வியும் நான் படித்து பார்த்தேன். பதினாலு கேள்வியும் திருப்பி திருப்பி குழப்பம் விளைவிப்பதாகவும், அதாவது அதில் என்ன கேட்டிருக்காங்கன்னா, நீதிமன்றம் ஜனாதிபதிக்கு உத்தரவிட இயலுமா அப்படின்னு கேட்டிருக்காங்க.
ம்
இன்னொன்று என்ன கேட்டிருக்காங்கன்னா, அந்த ஆர்டிக்கல் த்ரீ சிக்ஸ்டி ஒன்று ஒன்று இருக்குது, சரத்து முந்நூற்றி அறுபத்தி ஒன்று கீழ் இம்யூனிட்டின்னு சொல்லுவாங்க.
இம்யூனிட்டி ம் சொல்லுவாங்க.
ஜனாதிபதிக்கும் கவர்னருக்கும் வந்து ஒரு பாதுகாப்பு ஒன்று உண்டு.
உண்டு.
என்னன்னா, அவங்க மேலே எந்த நீதிமன்றத்திலையும் வழக்கு போட முடியாது, அவங்க மேலே கிரிமினல் நீ நீதிமன்றமாக நீதிமன்றத்துக்கு நேரடியாக ஆஜராக சொல்லி சம்மனோ நோட்டீஸோ அனுப்ப முடியாது, அவர்கள் மீது குற்ற வழக்கு பதிவு செய்ய முடியாது, அவர்கள் மீது உரிமையியல் வழக்கு சிவில் வழக்கும் பதிவு செய்ய முடியாது அதுங்கிறது குறிப்பிடுது.
முடியாது. அவங்கள நேரடியாக சம்மன் பண்ணி வர வைக்க முடியாது முடியாது செய்ய முடியாது. ம்
ஆனால் அந்த முந்நூற்றி அறுபத்தொன்று நீங்கள் கூர்ந்து கவனிச்சிங்கன்னா அவங்க மேலே எந்த குற்ற வழக்கும் தொடர முடியாது. அதாவது அவங்க அதிகாரத்தை பயன்படுத்தி எந்த இதாக இது பண்ணாலும், அதே போல் சிவில் வழக்கும் பதிவு செய்ய முடியாது என்று இருந்தாலும், அந்த சிவில் வழக்கு சிவில் வழக்கு வந்து இப்போ அவங்களுடைய தனிப்பட்ட முறையில் தான் பதிவு செய்ய முடியாதே ஒழிஞ்சு, அவங்க அஃபிஷியல் கெப்பாசிட்டியில் இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் ஷரத்துகளை மீறுவதாக இருந்தால் நீதிமன்றம் தலையிடலாம்.
ம் இல்லை, இன்னொன்று, கடந்த காலத்தில் த்ரீ ஃபிஃப்டி சிக்ஸ் பயன்பாடு தொடர்பான தீர்ப்பில் த்ரீ சிக்ஸ்டி ஒன் ஜுடிஷியல் ரிவ்யூவை தடுக்காதுன்னு சில முன்னுதாரணமான வந்திருக்கு.
ஆமாம், S R Bommai versus Union of India போன்ற வழக்குகள்லாம் வந்திருக்கு.
ம் வந்திருக்கு. அதுக்கு பிறகு
அதனால் இந்த இம்யூனிட்டிங்கிறது, பாதுகாப்புங்கிறது இந்த தீர்ப்பை பொறுத்தவரை கட்டுப்படுத்தாது.
ம்
அதான் நான் சொன்னல.
இன்னொன்று எக்ஸிக்யூட்டிவாக அவங்க இருக்கிறாங்களே தவிர முடிவு கேபினட்டுடையது.
ஆமாம் ஆமாம்
அதற்காக அவங்கள ப்ராசிக்யூட் பண்ண முடியாது அப்படிங்கிறதுக்கான
அதாவது அவங்க மேலே வந்து அவங்களுடைய அவங்க அவங்களுடைய அஃபிஷியல் கெப்பாசிட்டியில் பண்ணுற விஷயங்களுக்கு நீங்கள் அவங்கள நீதிமன்றத்துக்கு வர வைக்க முடியாது, வழக்கு தொடர முடியாதுன்னு சொல்லியிருக்காங்களே ஒழிஞ்சு, அவங்க அரசியலமைப்பு சட்டத்துக்கு படி நடக்க தவறினாலோ அல்லது அரசியலமைப்பு சட்டத்துக்கு புறம்பாக நடந்தாலோ நீதிமன்றம் அவர்களை கேள்வி கேட்கலாம்.
இருந்தாலோ
அதான் இன்றைக்கி அம்பேத்கர் கொடுத்த அரசியலமைப்பு சட்டம் என்ன சொல்லுதுன்னா, இந்த Montesquieu theory of separation of பவர்ஸ்னு ஒன்று உண்டு. அது அதில் என்னன்னா அதிகார பகிர்வு. அதாவது legislature has to execute has to enact laws. சட்டமன்றம் நாடாளுமன்றம் சட்டங்களை இயற்ற வேண்டும். Executive has to enforce laws. அதாவது இவங்க வந்து அமல்படுத்த வேண்டும்.
அமல்படுத்தக்கூடிய இடத்துல
And judiciary has to interpret laws. அதாவது நிறைய இயற்றப்பட்ட சட்டங்கள் சரியான முறையில் நிறைவேற்றப்படுகிறதா, அது அரசியலமைப்பு சட்டத்துக்கு உட்படுகிறதா அல்லது அரசியலமைப்பு சட்டத்தை மீறதா, whether it is constitutional or அன்கான்ஸ்டியூஷனல்னு பார்க்கக்கூடிய அதிகாரம் சுப்ரீம் கோர்ட்டுக்கு உண்டு. அதனால் இந்த இம்யூனிட்டியோ எதுவுமே ஜனாதிபதி வந்து இதில் பயன்படுத்துறதுக்கு வேலை இல்லை. இந்த பதினாலு பாயிண்ட் ஃபார் ரெஃபரன்ஸுங்கிறது குழப்பத்தை ஏற்படுத்தவும், ஏதாவது தங்களுக்கு அந்த அரசியல் ரீதியாக ஏதாவது லாபம் தேடலாமா, இது ஒரு விவாத பொருளாக வச்சுக்கலான்னு இருக்காங்க. என்னை பொறுத்தவரையும் நான் அந்த நானூற்றி பதினாலு பக்க தீர்ப்பையும் படித்து பார்த்தேன், இந்த பதினாலு பாயிண்ட் ரெஃபரன்ஸையும் பார்த்தேன். அதே போல் இந்திய அரசு சட்டத்தில் உள்ள நூற்றி நாற்பத்தி மூணு, முந்நூற்றி அறுபத்தொன்று, இரநூறு, இரநூத்தி ஒன்று இந்த நாலு ஷரத்து தான் இந்த பிரச்சனையை டீல் பண்ணுறது.
ம் கம்ப்ளீட்டாக
இந்த நாலு ஷரத்தையும் படித்து பார்க்கக்குள்ள நீதியரசர்கள் பர்திவாலா மகாதேவன் எழுதப்பட்ட தீர்ப்பு என்றுமே மாற முடியாத நிலையான தீர்ப்பாகத்தான் ஒரு, அதாவது லேண்ட்மார்க் என்று சொல்லக்கூடிய வரலாற்று சிறப்புமிக்க தீர்ப்பு. ஏன் வரலாற்று சிறப்புமிக்க தீர்ப்புன்னு சொல்கிறோம்னா, இந்த டீம்டு டு பி அசன்ட் கிவன்கிறது இதுதான் மொதல் முறை உச்ச நீதிமன்றமே ஒரு நீதிமன்றம் இந்த சட்டமாக அது எடுத்துக்கொள்ளப்பட வேண்டும். பத்து மசோதாக்களுக்கு அனுமதி அளிக்காமல் காலங்கடத்துனது it is illegal and unconstitutional என்று சொல்லியிருக்கிறார்கள். சட்டத்துக்கு புறம்பானது. Mala fide, act of the governor is mala fide, அதாவது ஆளுநருடைய செய்கை கெட்ட எண்ணத்தில் அடிப்படையில் உள்ளது. அதில் தான் அவங்க non est in the eye of law, per se illegal, இந்த வாசகங்கள்லாம் இருக்குது.
நானெஸ்ட்ங்கிற வார்த்தை பயன்படுத்துகிறாங்க. ம் ம்
இது இது என்ன சொல்லி அதுலேயும் ஒரு குறிப்பாக ஒரு அம்பேத்கர் அவர்களுடைய கொட்டேஷனை ஒன்று சொல்லியிருக்காங்க.
ஒரு மேற்கோள்.
என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நல்லவர்கள் கையில் நல்ல அரசியலமைப்பு சட்டம் இருந்தால் நல்ல முறையில் நிறைவேற்றப்படும், கெட்டவர்கள் கையில் நல்ல அரசியலமைப்பு சட்டம் இருந்தால் அது கெடுதலாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்லி ஆளுநர் ஆர் என் ரவி கெடுதலாக செயல்பட்டுள்ளார், கெட்ட எண்ணத்தில் செயல்பட்டுள்ளார்னு சொல்லப்பட்டிருக்கு.
ம் அந்த நிறைவு
இந்த ஒரு மாரல் ரெஸ்பான்சிபிலிட்டி ஆளுநர் ஆர் என் ரவி எடுத்துக்கொண்டு ராஜினாமா செய்திருக்க வேண்டும், அல்லது ஒன்றிய அரசு அவரை திரும்ப பெற்றிருக்க வேண்டும். இது ரெண்டையும் பெறாமல் நம்ம அரசியலமைப்பு சட்டத்தை பாதுகாக்கக்கூடிய அளவில் இருக்கக்கூடிய இந்தியாவினுடைய இரண்டாவது குடிமகன் என்று சொல்லக்கூடிய துணை ஜனாதிபதி ஜெகதீப் தன்கர் முதல் பாரதிய ஜனதாவினுடைய பாராளுமன்ற உறுப்பினராக இருக்கக்கூடியவர்கள் வரை உச்ச நீதிமன்ற தீர்ப்பை விமர்சிக்கக்கூடிய தரம் தாழ்ந்த செயலை செய்திருக்கிறார்கள்.
உள்நோக்கம் கற்பித்து, அதை விட முக்கியமாக நாட்டில் ஏதாவது இந்த சிவில் வார் வந்தால், மதக்கலவரம் வந்தால் தலைமை நீதிபதி தான் பொறுப்புன்னு சொல்லக்கூடிய அளவுக்கு அது துவேஷமாக ஹேட் ஸ்பீச்சாக கோர்ட்டின் மீதே ஹேட் ஸ்பீச் அப்படிங்கிறது
ஆமாம், அதுவும் பார்த்தீங்கன்னா ஆமாம், நம்ம நம்ம துணை ஜனாதிபதி ஜெகதீப் தன்கர் துணை ஜனாதிபதி ஆவதற்கு முன்பு மேற்கு வங்கத்தின் ஆளுநராக இருந்தார்.
இருந்த
அப்பொழுது சர்ச்சைக்குரிய ஆளுநராக தான் இருந்தார். தினந்தோறும் பத்திரிகையாளர்களை அரசியல்வாதிகள் போல் சந்திப்பது, மாநில அரசை செயல்பட விடாமல் குழப்பத்தை விளைவிப்பது, மாநில அரசினுடைய திட்டங்களுக்கு முட்டுக்கட்டை போடுவது, மாநில அரசு நல்ல செயல்களை செய்தால் அது அதற்கு சர்ச்சை கருத்துக்களை கூறுவது, இது போல் செஞ்சுக்கிட்டு இருந்தார். அதன் அதனுடைய பரிசு தான் அவருக்கு இன்னைக்கு ஒன்றிய அரசு, மோடி தலைமையிலான ஒன்றிய அரசு துணை ஜனாதிபதி கொடுத்துருக்கு. இதுக்கு அடுத்து துணை ஜனாதிபதிக்கு மேலே ஜனாதிபதினு ஒரு பதவி இருக்குது. அதை எப்படி வாங்கலாம், ஒன்றிய அரசையும் மோடியையும் ஆர்எஸ்எஸ்ஸையும் எப்படி கரெக்ட் பண்ணி வாங்கலான்னு முடிவு பண்ணியிருக்காரு. இந்த தீர்ப்பெல்லாம் விமர்சித்தா நமக்கு வந்து அடுத்த பதவி உயர்வு ஜனாதிபதி கிடைக்கும் என்கிற கெட்ட எண்ணத்தில் தான் செயல்பட்டிருக்காரே ஒழிய, துணை ஜனாதிபதி ஜெகதீப் தன்கருடைய கருத்துக்கள் ஏற்கத்தக்க கருத்துக்கள் அல்ல, அரசியலமைப்பு சட்டத்துக்கு புறம்பானது, உச்ச நீதிமன்ற தீர்ப்புக்கு எதிரானது, உச்ச நீதிமன்ற தீர்ப்பை அவமதிக்கக்கூடிய கண்டெம்ப்ட் ஆஃப் கோர்ட் என்று சொல்லக்கூடிய ஒரு செயலாகும்.
தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் இந்த லெட்டர் ஆஃப் ரெஃபரன்ஸை குறிப்பிடும்போது குடியரசுத் தலைவரை வைத்து நீதிமன்றத்துக்கு ஒரு அச்சுறுத்தலை கொடுக்கிறார்களாங்கிற கேள்வி எழுப்பிட்டு ஆளுநருக்கு கால வரையறை செய்வது ஏன் பாஜகவுக்கு உறுத்துகிறது அப்படின்னு ஒரு கேள்வியை எழுப்புறார். கூடுதலாக பாஜக அல்லாத அத்தனை மாநிலங்களும் மாநில உரிமைகளுக்காக ஒன்று சேர வேண்டிய புள்ளி இது அப்படின்னு ஒரு அறைகூவலையும் விடுக்கிறார்.
இல்லை, அது முதலமைச்சனுடைய அந்த ஸ்டேட்மெண்ட் வந்து சரியான ஸ்டேட்மெண்ட்.
எப்படி பார்க்கணும்?
என்ன காரணம்னா, முதல்ல ஆளுநரை வச்சு ஒன்றிய அரசு அரசியல் செய்தது. ஆளுநர் மூலம் மாநில அரசுகள் போடக்கூடிய ச சட்ட சட்டப்பேரவையிலே தாக்கல் செய்யக்கூடிய மசோதாக்களை, நிறைவேற்றக்கூடிய மசோதாக்களை நிறுத்தி வைத்தது. அதன் மூலம் தமிழ்நாட்டினுடைய உயர்கல்வி பாதித்தது.
அதுக்கப்புறம் தமிழ்நாடு வந்து மற்ற மாநிலங்கள் போல் வேடிக்கை பார்க்காமல் திராவிட நாயகர் திரு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் நீதிமன்ற கதவுகளை தட்டுகிறார். ஆளுநர் மீதே வழக்கு தொடரப்படுகிறது. வழக்கில் சாதகமான தீர்ப்பு பெறப்படுகிறது. வழக்கின் மூலம் மாநில சுயாட்சி நிலைநிறுத்தப்படுகிறது. இதுக்கப்புறம் ஒன்றிய அரசு என்ன செய்யுதுன்னா, இதுக்கு மேலே சீராய்வு போனால் நாம் வெற்றி பெற மாட்டோமோ என்ற எண்ணத்தில் ஆமாம் ஜனாதிபதியை தூண்டி விடுது.
ரெவ்யூ ரெவ்யூக்கு அப்புறம் கியூரேட்டிவ்ங்களா?
ஜனாதிபதியை தூண்டி விட்டால் என்ன காரணம்னா, ஜனாதிபதி தான் வந்து நம்ம இந்தியாவினுடைய முதல் குடிமகன். அவங்க மூலயமா உச்ச நீதிமன்றத்தை மிரட்டி பார்க்கலான்னா, நம்ம இந்திய உச்ச நீதிமன்றத்தினுடைய பவர் என்னன்னா, உலகத்திலே அதிக அளவில் அதிகாரங்களை கொண்ட நீதியை நிலைநாட்டி இருக்கக்கூடிய ஒரே நீதிமன்றம் இந்திய உச்ச நீதிமன்றம் தான். அமெரிக்க உச்ச நீதிமன்றம் கூட இந்தியா நீதிமன்றத்துக்கு பின்பு தான் சரித்திரம் வாய்ந்த தீர்ப்புகளை கொடுத்துருக்கு. நம்ம உச்ச நீதிமன்றம் தான் எமர்ஜென்சி காலத்திலும் சிறப்பாக செயல்பட்டது. எப்பெல்லாம் அரசியலமைப்பு சட்டத்திற்கும் அந்த பேசிக் ஸ்ட்ரக்சர் ஆஃப் கான்ஸ்டியூஷன் என்று சொல்லக்கூடிய அடிப்படை தன்மையை பாதிக்கக்கூடிய அளவில் ஒன்றிய அரசு செயல்படும் போது அந்த சட்ட திருத்தங்களை ஸ்ட்ரக் டவுன் என்று சொல்லக்கூடிய அதை த அதை அதை வந்து தள்ளுபடி செய்து இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை பாதுகாத்து இருக்கிறது.
கேசவானந்த பாரதி
இந்த முறையும் ஜனாதிபதி அச்சுறுத்தலை எல்லாம் உச்ச நீதிமன்றம் தன் கவனத்திலே எடுத்துக்கொள்ளாது. அதுவும் இப்போ நே நேற்று முன்தினம்தான் கவாய் அவர்கள் உச்ச நீதிமன்றத்தினுடைய தலைமை நீதிபதியாக பொறுப்பேற்றிருக்கிறார். அவருடைய தந்தையார் வந்து டாக்டர் அம்பேத்கர் அவர்களுடன் இணைந்து பணியாற்றியவர்.
சிவர்.
சட்ட நுண்ணறிவு, சட்ட ஞானம் பெற்ற குடும்பத்திலிருந்து வந்திருக்கிறார். நிச்சயமாக சமூக நீதியை நிலைநாட்டக்கூடிய அளவில் தான் தலைமை நீதியரசர் செயல்படுவார். உச்ச நீதிமன்றத்தை ஒன்றிய அரசோ ஜனாதிபதியோ துணை ஜனாதிபதியோ ஆளுநர் ரவியோ எந்த முறையிலும் வந்து மிரட்ட முடியாது. முதலமைச்சரோட கருத்து என்னன்னா, இதை ஒரு ஆயுதமாக இந்த அட்வைசரி ஜூரிஸ்டிக்ஷன் என்று சொல்லக்கூடிய அந்த ரெஃபரன்ஸ் டு சுப்ரீம் கோர்ட்டை வந்து பயன்படுத்துகிறாங்க. இந்த நேரத்தில் தான் எல்லா மாநில அரசுகளும் ஒன்றிணைந்து மாநில சுயாட்சியை நிலைநாட்டணுங்கிறாங்க. அதனால தான் அவருக்கு இப்போ கூட பட்டம் மாநில சுயாட்சி நாயகர், மாநில சுயாட்சியினுடைய பாதுகாவலர், மாநில உரிமைகளின் பாதுகாவலர்னு பட்டம் கொடுத்துருக்காங்க.
இப்போ இதில் பதினோராவது கேள்வியில் அவங்க ஒரு விஷயம் சொல்கிறாங்க. இப்படியான சட்ட வியாக்கியானங்கள் பெரும பெரும் பெருமளவில் வரக்கூடிய ஒரு விஷயத்தில் ஐந்து அல்லது ஐந்து நீதிபதிகளாச்சும் இருக்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கிறது அல்லவா அப்படின்னு ஒரு குவரியை குடியரசுத் தலைவர் ரைஸ் பண்றாங்க. அவங்க எழுப்பி அந்த கேள்விகள்ல பதினொன்று அல்லது பன்னிரெண்டு பன்னிரெண்டு
ஆமாம், பன்னெண்டாவது பாயிண்ட்டு பன்னெண்டு என்ன சொல்கிறாங்கன்னா, in view of the provision to article one forty five sub clause three of Constitution of India, is it not mandatory for any bench of this honourable court to first decide as to whether question involved in the proceedings before it is of such a nature which involves a substantial question of law as to interpretation of the constitution and to refer it to a bench of minimum five judges அப்படின்னு சொல்கிறாங்க.
அப்படின்னு ஒரு விஷயத்தை கேட்குறாங்க. அதாவது இப்போ இதன் மூலமாக ஆமாம்னு ஒரு வேளை பதில் வந்தா இது இரண்டு நீதிபதிகள் கொடுத்தது, எனவே இதை ஹோல்டு பண்ணிட்டு கான்ஸ்டிடியூஷன் பெஞ்சுக்கு அனுப்புங்க, அது வரைக்கும் தடை கொடுங்கன்னு கேட்கக்கூடியது அதற்குள்ள இருக்குன்னு நம்ம பார்க்க வேண்டியிருக்கா?
இல்லை, அதாவது இந்த பன்னெண்டாவது பாயிண்ட்டை நீங்கள் என்ன சொல்லலாம்னா, அந்த எட்டு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து அன்று பர்திவாலா மகாதேவன் நீதியரசர்கள் கொடுத்த தீர்ப்புக்கு ஒரு இன்டைரக்ட் ஸ்டே அப்படிங்கிற மாதிரி கேட்டிருக்காங்க.
ம்
அதாவது இதை வந்து அஞ்சு பெஞ்சு தானே முடிவு பண்ணணும், ஐந்து நீதிபதிகள் கொண்ட அரசியல் அமைப்பு அமைப்பு அமர்வும்பாங்க, கான்ஸ்டியூஷன் பெஞ்சுன்னு இங்கிலீஷ் சொல்லுவோம், அவங்க தானே முடிவெடுக்க முடியும் அப்படின்னு சொல்லுவாங்க.
நீதிபதிகள் தான் ம் பெஞ்சு
ஆனால் இதில் என்ன ஒரு சட்ட சட்ட விஷயம்னா, இரண்டு நீதிபதிகளுக்குள் மாறுபட்ட தீர்ப்பு வர் வரல.
ம்
இரண்டு நீதிபதிகளும் ஒத்த கருத்தை சொல்லியிருக்கிறார்கள். ரெண்டாவது ஒத்த கருத்தை ஃபைனலாக சொல்லியிருக்காங்க.
ம்
அவங்க ஒன்றும் ரெஃபரன்ஸுக்கு பண்ணலை.
இல்லை,
மேலும் அவங்க ஒன்றும் இதை நாங்கள் முடிவு பண்ண விரும்பலை.
அதாவது அவங்க இன்டைரக்டாக கேட்கறது இவங்க ரெண்டு பேரும் இஷ்யூஸை ஃப்ரேம் பண்ணிட்டு லார்ஜர் பெஞ்சுக்கு கொடுத்துக்கு இருக்கணும்னு இப்போ கேட்குறாங்களோ?
இல்லை, அது இவங்க வந்து உச்ச நீதிமன்றத்துக்கு வந்து ஜனாதிபதி வந்து she cannot dictate terms.
அது
அவர்கள் வந்து ஜனாதிபதி உத்தரவிடுவதற்கு அதிகாரம் இல்லை.
இதுல ஹைலைட்டே ஒன் ஃபார்ட்டி த்ரீ அவங்க ஒப்பீனியன் கேட்குறாங்க.
ஆமாம்,
சுப்ரீம் கோர்ட்டும் கொடுக்கறது டிஸ்கிரிஷனரி தான், அவங்களுடைய டிஸ்கிரிப்ஷன் தான்.
டிஸ்கிரிஷன் தான் அது. அது ரெண்டு இருக்கு, மேண்டேட்ரி டிஸ்கிரிஷனரின்னு இருக்கு ஒன் ஃபார்ட்டி த்ரீல.
ம் இருக்கு. ம்
எது டிஸ்கிரிஷனரினா question of law or public importance discretionary.
Fact
Covenant treaties சம்பந்தமாக ஏதாவது பிரச்சனைகள் வந்தால் அது வந்து மேண்டேட்ரி.
மேண்டேட்டரி. ம்
இது இதை சுப்ரீம் கோர்ட் வாங்கி தூக்கி போட்டுட்டு கூட போகலாம்.
ம் டிஸ்கிரிஷனரியாக அவங்களுக்கு.
பதில் கொடுக்க பதில் கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. இது அவர்களுடைய கொடுக்கலாமா வேண்டாமாங்கிறது அவர்களுடைய அதிகாரத்துக்கு உட்பட்டது. மத்திய அரசோ இது ஒன்றிய அரசோ ஜனாதிபதியோ இதை கொடுத்து தான் ஆகணும்னு சொல்ல முடியாது.
ஆமாம்,
ரெண்டாவது இதில் இன்னொன்று என்னன்னா, இதில் நீங்கள் பார்க்க வேண்டிய முக்கியமான கருத்து, இது ஒரு டிவிஷன் பெஞ்சு முன்னாடி இந்த வழக்கு தொடரப்படுகிறது.
படுது
அந்த டிவிஷன் பெஞ்சும் எடுத்த எடுப்புலே ஒரு அவசரமாலாம் தீர்ப்பு சொல்லலை.
சொல்லலை.
ஆறு மாதங்கள் ஆராயுது. அந்த நானூற்றி பதினாலு பக்கம் தீர்ப்பை பார்க்கக்குள்ள கிட்டத்தட்ட இருபது நாடுகளுடைய அரசியலமைப்பு சட்டத்தில் இந்த மசோதாவுக்கு ஒப்புதல் கொடுக்கறது என்னங்கிறத பார்க்குது.
ம்
வீட்டோ என்று சொல்லக்கூடிய பவர் இருக்கான்னு பார்க்குது.
பார்க்குது.
இந்த இருபது நாடுகளுடைய அரசியலமைப்பு சட்டத்தையும் பரிசீலனை பண்ணிட்டு நம்ம அரசியலமைப்பை இயற்றிய அந்த கான்ஸ்டியூஷனல் அத்தாரிட்டிஸ் அசம்பிளி டிபேட்ஸில் என்ன பேசியிருக்காங்க அப்படின்னு பா பார்க்குது.
அசம்பிளி டிபேட்ஸ் கான்ஸ் கான்ஸ்டியூட் ம் பார்க்குது. ஏன்னா அதில்
பார்க்கக்குள்ள அதில் என்ன வந்து அதில் அம்பேத்கர் அரசியலமைப்பு சட்டத்தை தந்த அண்ணல் அம்பேத்கர் மற்றும் அல்லாடி கிருஷ்ணசாமி ஐயர் போன்றவர்கள் என்ன கருத்து சொல்லியிருக்காங்கன்னா, The governor can act on the aid and advice of the
மற்றவங்க ம் Council of Ministers.
Council of Ministers. அதாவது வந்து அமைச்சரவை எடுக்கக்கூடிய முடிவுகளுக்கு ஒப்புதல் தரணும், அதன்படி தான் செயல்படணுங்கிறது அவருக்கு அப்சல்யூட் வீட்டோ பவர் என்றோ அதை பாக்கெட் வீட்டோ எந்த விதமான தனிப்பட்ட அதிகாரம் இல்லை.
அவருக்கு அப்சல்யூட் வீட்டோவோ பாக்கெட் வீட்டோவோ பாக்கெட் வீட்டோவோ எதுவும் கிடையாது.
அதோட அர்த்தம் என்ன? Is only a rubber stamp. Governor and president are only rubber stamp and they can act and aid on the advice of council of ministers of the state government or central government.
Central government
இதுதான். அதனால் இந்த நூற்றி நாற்பத்தி மூணுக்கு அஞ்சுக்கு கீழே இந்த கேள்வியே தவறான கேள்வி. ஏன்னா இந்த இரு நீதிபதிகளுக்குள் எந்த கருத்து வேறுபாடும் இல்லை. இருவரும் இணைந்தே ஒருமித்த கருத்தை சொல்லியிருக்கிறார்கள். அது அவங்களுடைய கருத்து ஃபைனலாக சொல்லப்பட்டிருக்கு. அவங்களுடைய தீர்ப்பில் வந்து இதை வந்து நாங்கள் முடிவு செய்ய முடியாது, எங்களுக்கு மேலே ஒரு அஞ்சு அம ஐந்து நீதிபதிகளோ ஏழு நீதிபதிகளோ ஒம்பது நீதிபதிகளோ கொண்ட அரசியலமைப்பு அமர்வு தான் முடிவு செய்யணும்னு அவங்க சொல்லலை.
சொல்லலை.
அந்த மாதிரி நிலையில் இவங்களா இப்படி சொல்லலாமான்னு கேட்குறதே அரசியலமைப்பு சட்டப்படி தவறு. இது என்னன்னா ஜனநாயகத்துக்கும் நீதித்துறையினுடைய சுதந்திரம், இண்டிபெண்டன்ஸ் ஆஃப் ஜுடிஷியரிக்கும் இந்த ரெஃபரன்ஸ் வந்து ஒரு இன்டைரக்ட் அச்சுறுத்தல், மறைமுக தாக்குதலை உண்டாக்கி இருக்கிறது. ஆனால் நம்ம உச்ச நீதிமன்றத்தை பொறுத்தவரை அந்த கேசவானந்த பாரதி கேஸ்லேருந்து இன்னைக்கு உள்ள இந்த State of Tamil Nadu versus Governor of Tamil Nadu case வரையும் பார்த்தீங்கன்னா எந்த அச்சுறுத்தலுக்கோ எந்த மிரட்டலுக்கோ எதுக்கும் வளைந்து கொடுப்பதில்லை.
Tamil Nadu வரைக்கும்
உலக அளவிலே அரசியலமைப்பு சட்டத்தினுடைய சரத்துக்களை நிலைநாட்டுவதில் இந்திய உச்ச நீதிமன்றம் பெற்ற சரித்திரத்தை வேறு எந்த நாட்டினுடைய உச்ச நீதிமன்றமும் பெறலை. அதனால் இதெல்லாம் ஒன்றும் செய்யாது. என்னை பொறுத்த என்னை பொறுத்தவரை அவங்க அதில் ஒரு சின்ன நப்பாசை ஒன்றிய அரசுக்கும் நம்ம ரவிக்கும் எப்பயுமே தீர்ப்புக்கு தலை வணங்கணும். இதுதான் உண்மையிலேயே வந்து அரசியலமைப்பு சட்டத்தை மதிக்கக்கூடிய ஒன்றிய அரசோ ஜனாதிபதியோ ஆளுநரோ என்ன செய்யணும்? ஒரு தீர்ப்பு கொடுத்துருக்காங்க, தலை வணங்குங்க, அந்த தீர்ப்பை ஏற்றுக்குங்க. ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனப்பான்மை இல்லாத காரணத்தினால தான், குறுகிய மனப்பான்மை இருக்கிற காரணத்தினால தான் இந்த மாதிரி ஏதாவது அந்த வந்து indirect way to threaten the supreme கோர்ட்டை கையாண்டிருக்காங்க. ஆனால் எந்த அளவும் இது எந்த இதையும் பாதிக்காது, இந்த தீர்ப்பு மாறாது. சீராய்வு போடுவதற்குரிய முகாந்திரம் இல்லை என்பதால் அடுத்த ஆயுதமாக இந்த ரெஃபரன்ஸுங்கிறத எடுத்திருக்காங்க. இதுக்கு மேலே அவங்கள்ட்ட ஆயுதம் கிடையாது.
ஒருவேளை எலக்டோரல் பாண்டு மாதிரி ரெவ்யூ போட்டு ரெஜிஸ்ட்ரியை ஏற்றுக்க மாட்டேன்னு சொல்லிட்டா அப்படி எதுவும் நினைக்கிறாங்களான்னு தெரியல.
ஆ இல்லை, இதில் ஏற்று அது மாதிரி ஏற்றுக்காததுக்கும் வாய்ப்புகள் இருக்குது.
இருக்கு.
ஏன்னா ரிவ்யூங்கிறதே நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி error apparent on the face of the record, ஏதாவது தவறு ப உள்ளங்கை நெல்லிக்கனி போல் தெரியணுங்கிறது இருக்கணும்.
வழக்கு விவாதங்களில் விட்டு போனது இல்லை, அது தவறாக புரிந்து கொள்ளப்பட்டது.
அது அது மாதிரி இந்த இந்த கூட்ட கூட்டல் கணக்கு தவறாக இருக்குது, அது இருக்குது இது இருக்குன்னா தான்.
ம்
அதில் எதுவுமே இல்லை. நானூற்றி பதினாலு பக்கமும் ஒரு ஒரு பக்கமும் சரித்திரம். அந்த அளவுக்கு ஆழ்ந்த அரசியலமைப்பு திறனோ திறனோடு அவர்கள் எழுதியிருக்கிறார்கள். தீர்ப்புகள் திருத்தப்படலாம் என்று சொல்வார்கள். ஆனால் இந்த தீர்ப்பு திருத்தப்பட முடியாத தீர்ப்பு.
அதான்.
நிச்சயமாக சார், இது மிகப்பெரிய இந்தியா முழுமைக்குமான தமிழ்நாடு போராட்டம், தமிழ்நாடு வெல்லும்னா அந்த போராட்டத்தினுடைய அடுத்த கட்டமாக தான் நாம் இதை பார்க்க வேண்டியிருக்கிறது. மாநிலங்களுக்கான உரிமை, இது சார்ந்த விஷயங்கள், அதனுடைய இதை நம்ம எப்படி பார்க்க வேண்டியிருக்கிறது. பாஜக அரசு ஏன் நேரடியாக போகலைன்னா அவங்களுக்கு இறுதி முடிவு தெரிந்ததுனால போகலை அப்படிங்கிற விஷயங்கள், அதை ஒரு சட்ட பார்வையிலிருந்து அதை எப்படி அணுகணும் அப்படின்ட்டு ரொம்ப விரிவான ஒரு உரையாடலை செஞ்சிருக்கிறீங்க. உங்கள் நேரத்துக்கும் கருத்துக்களுக்கும் மிக்க நன்றி சார்.
வணக்கம்.